வணக்கம். செந்தணலின் பிரதான செய்திகள். விரிவான செய்திகளுக்கு முன் தலைப்புச் செய்திகள்.
மாமனிதர் ரவிராஜின் நினைவேந்தல் அனுஷ்டிப்பு. அரசியல் தீர்வும் பொறுப்பு கூறலும் ஓர் எண்ணிம ஆவண காப்பக அறிமுக நிகழ்வு. வடமாகாண முன்னாள் கல்வி பணிப்பாளர் சடலமாக மீட்பு. மருத்துவர்கள் சங்க கூட்டணி அரசாங்கத்துக்கு விடுத்துள்ள எச்சரிக்கை. உயர்தர பரீட்சைக்கு தோற்றிய மாணவன் உட்பட 6 பலி. தலாப விபத்துக்கான காரணம் வெளியானது. போதைப் பொருளுடன் சிக்கிய பிள்ளையாரின் மொழிபெயர்ப்பாளர் தடுப்பு காவலில். யாழில் இடம்பெற்ற குழுமோதல் 5 படுகாயம், ஒருவர் அதிரடி கைது. வடக்கு கிழக்கில் இணைய மோசடிகள் தீவிரம், போலீசாரின் எச்சரிக்கை. திடீரென உயிரிழந்த பல்கலைக்கழக மாணவி, பெற்றோர் செய்துள்ள நெகிழ்ச்சியான செயல். யாழ் உள்ளிட்ட பல பகுதி மக்களுக்கு விடுக்கப்பட்டுள்ள எச்சரிக்கை. பாடசாலை அதிபரின் போதைப்பொருள் வலையமைப்பு விசாரணையில் வெளியான தகவல். போதைப்பொருள் கடத்தல் பெண்கள் உட்பட 3 கைது. 10 வருடத்திற்கு முன்னர் இடம்பெற்ற கொலை, 6 பேருக்கு விதிக்கப்பட்டது மரண தண்டனை. காட்டு யானை தாக்கி விவசாயி உயிரிழப்பு. ட்ரம்பின் அதிரடி அறிவிப்பால் மகிழ்ச்சியில் அமெரிக்க மக்கள்.
தொடர்வன விரிவான செய்திகள்.
மாமனிதர் நடராஜா ரவிராஜ் அவர்களின் 19ஆம் ஆண்டு நினைவேந்தல் யாழ்ப்பாணத்தில் உள்ள தமிழ் தேசிய மக்கள் முன்னணி தலைமையகத்தில் இன்று இடம்பெற்றது. இதன்பொழுது மாமனிதர் ரவிராஜ் அவர்களின் திருவுருவப்படத்துக்கு ஈகை சுடரேற்றி மலர் மாலை அணிவித்து மலர்தூவி அஞ்சலி செலுத்தப்பட்டது. இந்த நிகழ்வில் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் பொதுச் செயலாளரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான செல்வராசா கஜேந்திரன், தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் ஊடக பேச்சாளரும் சட்டத்தரணியுமான கனகரட்னம் சுகாஸ் மற்றும் கட்சியின் உறுப்பினர்கள் பலர் இதில் கலந்து கொண்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. சட்டத்துக்கும் கொள்கைகளுக்குமான யாழ்ப்பாண கற்கை மையத்தின் ஒழுங்கமைப்பில் அரசியல் தீர்வும் பொறுப்புக்கூறலும் ஓர் எண்ணிம ஆவண காப்பக அறிமுக நிகழ்வு மற்றும் நாட்டின் தற்போதைய முக்கியத்துவம் வாய்ந்த அரசியல் தீர்வு மற்றும் பொறுப்புக்கூறல் தொடர்பான கலந்துரையாடல் நேற்று யாழில் உள்ள தனியார் விருந்தினர் விடுதியில் இடம்பெற்றது. இந்நிகழ்வில் மூத்த சட்டத்தரணி KS Rathinavel சிறப்புரையாற்றியிருந்தார். தொடர்ந்து தற்போதைய சூழலில் அரசியலமைப்பு கோட்பாட்டின் அரசியல் தீர்வு பற்றி தமிழரின் அணுகுமுறை எவ்வாறு இருக்க வேண்டும் என்ற தலைப்பில் தமிழ் அரசியல் தலைவர்கள் பங்கேற்ற கலந்துரையாடல் இடம்பெற்றுள்ளது. இந்த கலந்துரையாடலின் போது பாராளுமன்ற உறுப்பினர்களான கஜேந்திரகுமார் பொன்னம்பலம், சிவஞானம் ஸ்ரீதரன், பாராளுமன்ற முன்னாள் உறுப்பினர்களான தர்மலிங்கம் சித்தார்த்தன் மற்றும் சுரேஷ் பிரேமச்சந்திரன் ஆகியோர் பங்கேற்றனர். கலந்துரையாடலை சட்டத்தரணி கலாநிதி குமார வடிவேல் குருபரன் நெறியாள்கை செய்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. இந்நிகழ்வில் சுவிட்சர்லாந்து தூதரக முதன்மை செயலாளர் ஜஸ்டின், தமிழ் தேசிய பசுமை இயக்க தலைவர் பொ. ஐங்கரநேசன், முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர்களான சிவாஜிலிங்கம், சே. கஜேந்திரன், தமிழ் தேசிய அரசியல் கட்சிகளின் உறுப்பினர்கள், சிவில் சமூக உறுப்பினர்கள், பல்கலைக்கழக மாணவர்கள், பொதுமக்கள் என பலரும் இதில் கலந்து கொண்டனர்.
வடமாகாண முன்னாள் கல்வி பணிப்பாளர் திருஞானம் ஜோன் குயின்டஸ் சடலமாக மீட்கப்பட்டுள்ளார். மன்னார் பிரதான வீதியில் அமைந்துள்ள சிப்பியாறு பாம்பு வழிகாட்டி அந்தோனியார் ஆலய வளாகத்தில் இருந்து அவர் சடலமாக மீட்கப்பட்டுள்ளார். சடலமானது இன்று காலை 10 மணியளவில் மீட்கப்பட்டதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். சடலத்தை கண்ட ஆலய நிர்வாகத்தினர் இலுப்பைக்கடவை காவல்துறைக்கு தகவல் வழங்கியுள்ளனர். இதையடுத்து சம்பவ இடத்திற்கு வருகை தந்த காவல்துறையினர் சடலத்தை பார்வையிட்டுள்ளனர். இதன் பின்னர் சம்பவ இடத்துக்கு சென்ற மன்னார் திடீர் மரண விசாரணை அதிகாரி பிரபானந்தன் சடலத்தை பார்வையிட்டுள்ளார். இந்நிலையில் மேலதிக நடவடிக்கைகளுக்காக சடலத்தை மன்னார் மாவட்ட பொது வைத்தியசாலையில் ஒப்படைக்க அவர் உத்தரவிட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. மருத்துவர்களின் சம்பள முரண்பாடுகள் மற்றும் நலன்புரி பிரச்சினைக்கு அரசாங்கம் தீர்வு காண தவறுவது இளம் மருத்துவ நிபுணர்கள் நாட்டை விட்டு வெளியேறும் வேகத்தை அதிகரிக்கக்கூடும் என்று எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. மருத்துவ மற்றும் சிவில் உரிமைகள் மருத்துவர்கள் சங்க கூட்டணியின் தலைவர் விசேட வைத்தியர் சமல் சஞ்சீவ இந்த எச்சரிக்கையை விடுத்தார். நீண்ட காலம் நிலவும் சம்பளம் மற்றும் கொடுப்பனவுகளில் உள்ள முரண்பாடுகள் குறித்து எந்தவொரு நடைமுறை நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை என்றும் மருத்துவர்களுக்கு வாழ தேவையான ஊதியம் கிடைப்பதை உறுதிப்படுத்த அரசாங்கம் தவறிவிட்டதாக அவர் குற்றம் சாட்டியுள்ளார். அத்துடன் தற்போதைய அதிக வரி கொள்கையால் மருத்துவர்கள் கடுமையான நிதி நெருக்கடியை எதிர்கொள்வதாகவும் குறிப்பாக தனியார் துறையில் ஈடுபடாதவர்களுக்கு இந்த சுமை அதிகம் என்றும் அவர் விளக்கியுள்ளார். மேலும் கிராமப்புறம் மற்றும் தொலைதூர பகுதிகளில் சேவையாற்றும் பல மருத்துவர்களுக்கு அதிகாரப்பூர்வமான வதிவிட வசதிகள் இல்லாத காரணத்தால் அவர்கள் தங்குமிடம் மற்றும் குடும்ப நலனுக்காக தங்கள் சொந்த வருமானத்தை செலவிட வேண்டியுள்ளது என்ற விடயத்தை அவர் எடுத்துரைத்துள்ளார். அனுராதபுரம் தலாவ ஜெயகங்கா சந்தி பகுதியில் தனியார் பேருந்தொன்று விபத்துக்குள்ளானதில் 6 உயிரிழந்ததாக தெரிவிக்கப்படுகிறது. உயிரிழந்தவர்களில் உயர்தர பரீட்சைக்கு தோற்றிய மாணவர் ஒருவரும் உள்ளடங்குவதாக தெரிவிக்கப்படுகிறது. விபத்தில் காயமடைந்த மாணவன் உயிரிழந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. குறிப்பாக சுமார் 50 பேர் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. தலாவில் இருந்து நொச்சியாகம நோக்கிச் சென்ற தனியார் பேருந்து இன்று முற்பகல் வீதியில் இருந்து விலகி கவிழ்ந்ததில் இந்த விபத்து இடம்பெற்றுள்ளது. விபத்து இடம்பெற்ற சந்தர்ப்பத்தில் உயர்தர பரீட்சைக்கு தோற்றிய மாணவர்கள் உட்பட 50க்கும் மேற்பட்டோர் பேருந்தில் பயணித்தனர். காயமடைந்தவர்கள் தற்போது அனுராதபுரம் வைத்தியசாலைக்கு மாற்றப்பட்டனர். பேருந்து பயணித்த மிகவும் ஒடுங்கிய வீதியில் மோட்டார் சைக்கிள் ஒன்று இடமளிக்க முற்பட்ட போது குறித்த பேருந்து கவிழ்ந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. காயமடைந்தவர்களில் வலய கல்வி காரியாலயத்தால் ஒழுங்கு செய்யப்பட்ட சாதாரண தர கருத்தரங்கில் கலந்து கொள்ள சென்ற மாணவர்களும் உயர்தர பரீட்சைக்கு தோற்றிய மாணவர்களும் உள்ளடங்குவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. ஐஸ் போதைப் பொருளுடன் குறிப்பாக ஐஸ் போதைப்பொருள் வியாபாரத்தில் ஈடுபட்ட சம்பவத்தில் கைது செய்யப்பட்ட மட்டக்களப்பு மாநகர சபையின் முன்னாள் மேயரின் கணவரும் பிள்ளையானின் மொழிபெயர்ப்பாளருமான நபரை 3 நாள் போலீஸ் தடுப்பு காவலில் வைத்து விசாரணை செய்ய மட்டக்களப்பு நீதவான் நீதிமன்ற நீதவான் அனுமதி வழங்கியுள்ளார். மட்டக்களப்பு போலீசாருக்கு கிடைத்த தகவல் ஒன்றை தொடர்ந்து ஊழல் ஒழிப்பு மற்றும் போதை ஒழிப்பு பிரிவு போலீசார் கடந்த வெள்ளிக்கிழமை இரவு முதலியார் வீதியில் உள்ள வீடொன்றை முற்றுகையிட்ட போது அங்கு வியாபாரத்தில் ஈடுபட்டவர் என்று கூறப்படும் ஒருவர் 50 கிராம் ஐஸ் போதைப்பொருளுடன் கைது செய்யப்பட்டார். இவர் பிள்ளையான் என்று அழைக்கப்படும் முன்னாள் ராஜாங்க அமைச்சர் சிவனேசத்துறை சந்திரகாந்தனின் மொழிபெயர்ப்பாளரும் மட்டக்களப்பு மாநகர சபையின் முன்னாள் மேயரின் கணவர் என்றும் கூறப்படுகிறது. இதைத் தொடர்ந்து முதலியார் வீதியில் உள்ள ஒரு வீடொன்றில் தச்சு வேலையில் ஈடுபட்டுக் கொண்டிருந்த கூழாவடி பகுதியைச் சேர்ந்த ஒருவர் 250 மில்லிகிராம் ஐஸ் போதைப் பொருளுடன் கைது செய்யப்பட்டார். இருவரும் நேற்று முன்தினம் மட்டக்களப்பு நீதவான் நீதிமன்றில் ஆஜர்படுத்தப்பட்ட போது கைது செய்யப்பட்ட வியாபாரியான பிள்ளையானின் மொழிபெயர்ப்பாளரை எதிர்வரும் செவ்வாய் வரை போலீஸ் தடுப்பு காவலில் வைத்து விசாரணை செய்ய நீதவான் அனுமதி வழங்கியுள்ளார். 250 மில்லிகிராம் ஐஸ் போதைப்பொருளுடன் கைது செய்யப்பட்ட தச்சு தொழிலாளியை பிணையில் விடுவித்து நீதவான் உத்தரவு பிறப்பித்துள்ளார். யாழ்ப்பாணம் சுன்னாகம் காவல்துறை பிரிவுக்குட்பட்ட பகுதியில் இடம்பெற்ற குழு மோதலில் ஐவர் படுகாயமடைந்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. குப்பிளாஞ்சந்தையில் நேற்றிரவு இடம்பெற்ற இந்த குழு மோதலில் காயமடைந்த ஐவரும் தெல்லிப்பளை ஆதார வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வருகின்றனர். இரண்டு குழுக்களுக்கிடையே நேற்றைய தினம் குப்பிளாஞ்சந்தையில் மோதல் ஏற்பட்டுள்ளது. இந்நிலையில் ஒரு குழுவைச் சேர்ந்த ஒருவரும் மற்றைய குழுவைச் சேர்ந்த மூவரும் சமாதானப்படுத்தச் சென்ற முச்சக்கர வண்டி சாரதியும் என ஐவர் குறித்த தாக்குதலில் படுகாயமடைந்தனர். மோதலில் ஈடுபட்ட குறித்த குழுவினர் மது போதையில் மோதலில் ஈடுபட்டதாக தெரிவிக்கப்படுகின்றது. இதுகுறித்து சுன்னாகம் காவல் நிலையத்தில் முறைப்பாடு பதிவு செய்யப்பட்டுள்ள நிலையில் சம்பவத்துடன் தொடர்புடைய ஒருவரை சுன்னாகம் காவல்துறை கைது செய்துள்ளது. இணையம் மற்றும் சமூக ஊடகங்களினை பயன்படுத்தி நடத்தப்படுகின்ற நிதி மோசடிகள் வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களில் அதிகரித்துள்ளதாக போலீஸ் ஊடகப் பிரிவு தெரிவித்துள்ளது. இணையதளங்கள் மூலமாக நடைபெறும் மோசடி நடவடிக்கைகள் குறிப்பாக டெலிகிராம், வாட்ஸ்அப் மூலம் ஏனைய சமூக ஊடக குழுக்களை பயன்படுத்தி நடத்தப்படும் நிதி மோசடி குறித்து தொடர்ச்சியான முறைப்பாடுகள் கிடைக்கின்றன. மோசடியாளர்கள் பொதுமக்களை ஏமாற்றி அவர்களது வங்கிக் கணக்கு இலக்கங்கள், கடவுச்சொல் மற்றும் QR குறியீடுகள் போன்ற ரகசிய தகவல்களை பெற்றுக் கொள்கின்றனர். பின்னர் நிகழ்நிலை வேலைவாய்ப்புகளை பெற்றுத் தருவதாக கூறி பல்வேறு கணக்குகளுக்கு பணம் செலுத்தும்படி ஊக்குவித்து நிதி மோசடியில் ஈடுபட்டு வருவதாக தெரிவிக்கப்படுகிறது. அண்மை காலமாக குறிப்பாக ஐரோப்பிய நாடுகளில் வேலைவாய்ப்பு பெற்றுத் தருவதாக, உயர்கல்வி வாய்ப்புகளை ஏற்படுத்தி தருவதாகவும் கூறி பாரிய அளவிலான நிதி மோசடிகள் இடம்பெற்றுள்ளன. இந்நிலையில் இணையதளத்தை பயன்படுத்தும் போது இத்தகைய மோசடி தொடர்பில் எச்சரிக்கையாக செயற்படுமாறும் போலீஸ் ஊடக பிரிவு அறிவுறுத்தியுள்ளது. கொத்தலாவல பாதுகாப்பு பல்கலைக்கழகத்தில் கல்வி கற்று வந்த மாணவியின் திடீர் மரணத்தை அடுத்து அவரின் உடல் உறுப்புகளை தானமாக வழங்க பெற்றோர் முடிவு செய்துள்ளனர். அதற்கமைய சிறுநீரகங்கள் உட்பட உறுப்புகள் வேறு நோயாளிகளுக்கு மாற்று அறுவை சிகிச்சைக்காக வழங்கப்படவுள்ளது. கண்டியைச் சேர்ந்த 24 வயது மாணவி ஜெயதிலகா என்பவரை உயிரிழந்தார். இவர் கொத்தலாவல பாதுகாப்பு பல்கலைக்கழகத்தின் சுகாதார அறிவியல் பீடத்தில் தாதி மற்றும் குடும்ப சுகாதார பட்டப்படிப்பின் 3ஆம் ஆண்டில் கல்வி கற்று வந்தார். கடந்த 5ஆம் தேதி பல்கலைக்கழகத்திலிருந்து வீடு திரும்பிய மாணவி தன்னுடைய வீட்டின் குளியறையில் தவறி விழுந்தார். மறுநாள் அதிகாலை 2 மணியளவில் கண்டி தேசிய மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டார். மருத்துவமனையில் நரம்பியல் அறுவை சிகிச்சை தீவிர சிகிச்சை பிரிவில் சிகிச்சை பெற்று வந்த நிலையில் அவர் இவ்வாறு நேற்றைய தினம் உயிரிழந்தார். இந்த நிலையில் பெற்றோரின் விருப்பப்படி மாற்று அறுவை சிகிச்சைக்கு தேவையான உறுப்புகள் அகற்றப்பட்டதை தொடர்ந்து அவரின் பிரேத பரிசோதனைகள் கண்டி தேசிய மருத்துவமனையில் நடைபெற்றது. முதுகெலும்பு அழுத்தம் காரணமாக மூளையில் ஏற்பட்ட இரத்த கசிவே மரணத்துக்கு காரணம் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. நாட்டின் பல பகுதிகளில் காற்றின் தரம் பாதிக்கப்பட்டுள்ளதால் மக்கள் வெளியில் செல்லும் போது முகக்கவசம் அணியுமாறு எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. காற்றின் தரம் தற்போது ஆரோக்கியத்துக்கு பாதகமான அளவுக்கு குறைந்துள்ளதாக காற்றுத்தர குறியீட்டு முறைமையின் நேரடி தரவுகள் தெரிவிக்கின்றன. கதுர்வெல, சிலாபம், அகரகம, வந்துரகல, திகன, மடம் பகர, கங்கம, அக்கரைப்பத்து, கலவான, முள்ளியவளை, பன்னங்கண்டி மற்றும் உப்புவெளி ஆகிய இடங்களுடன் யாழ்ப்பாணம் மற்றும் கொழும்பின் பல பகுதிகள் அடங்குவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அந்த வகையில் காற்றில் உள்ள மாசு அளவு நீண்ட நேரம் சுவாசிப்பதற்கு ஆபத்தான அளவை எட்டியுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இது சிறுவர், முதியோர் மற்றும் சுவாச அல்லது இதய நோய்கள் உள்ளவர்களுக்கு மிக ஆபத்தானது என நிபுணர்கள் எச்சரிக்கை விடுத்துள்ளனர். இதனால் குறித்த பகுதிகளில் வசிப்போர் வெளியில் செல்லும் போது முகக்கவசம் அணியுமாறு வலியுறுத்தப்பட்டுள்ளது. 1 கிலோகிராம் 185 கிராம் ஹெரோயினுடன் கைது செய்யப்பட்ட எப்பாவல பாடசாலை அதிபரின் போதைப்பொருள் கடத்தல் தொடர்பான மேலதிக விசாரணைகள் காவல்துறை போதைப்பொருள் தடுப்பு பிரிவின் மேற்பார்வையில் முன்னெடுக்கப்பட்டுள்ளன. கைது செய்யப்பட்டுள்ள பாடசாலை அதிபர் உட்பட 2 சந்தேக நபர்களும் தற்போது அனுராதபுரம் பிரிவு குற்றப்புலனாய்வு பிரிவின் காவலில் உள்ளனர். போதைப்பொருள் சம்பவம் தொடர்பில் காவல்துறை போதைப்பொருள் தடுப்பு பணியகம் விசாரணை மேற்கொண்டு வருகிறது. மேலும் அதிபரின் மனைவியான பேலியகொட நகராட்சி சபை உறுப்பினர்களிடமிருந்து வாக்குமூலங்களை பதிவு செய்துள்ளது. பேலியகொட நகராட்சி சபை உறுப்பினர் தன்னுடைய கணவர் அதிபரின் போதைப்பொருள் கடத்தல் குறித்து தனக்கு தெரியாதென்று கூறினார். துபாயில் சசி அனுப்பிய போதைப் பொருட்களை அதிபர் மற்றும் அவரின் குழுவினர் விற்பனை செய்ததாக விசாரணையில் தெரிய வந்துள்ளது. துபாயில் இருக்கும் சசி கொஸ்கொட சுஜி என்ற ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றவாளியின் போதைப்பொருள் கடத்தலை வழிநடத்தியவர் என்றும் விசாரணையில் தெரிய வந்துள்ளது. இதனிடையே கைது செய்யப்பட்ட அதிபர் பணியிலிருந்து இடைநீக்கம் செய்யப்பட்டுள்ளார். மேலும் அவரின் மனைவி பேலியகொட நகராட்சி உறுப்பினர் தன்னுடைய பதவியிலிருந்து விலகியுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. ஹெரோயின் கடத்தல் சம்பவம் தொடர்பில் ஆணொருவரும் 2 பெண்களும் கைது செய்யப்பட்டனர். இவர்கள் அழுத்கமவிலிருந்து ஹெரோயினை கடத்திச் சென்று பதுளை மற்றும் பண்டாரவளைக்கு விநியோகித்துள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். கைது செய்யப்பட்டவர்களிடமிருந்து சுமார் 1000 ஹெரோயின் பொதிகளையும் போலீசார் மீட்டுள்ளனர். போலீசாருக்கு கிடைத்த ரகசிய தகவலின்படி ஹாலி எலவில் வசிக்கும் 28 மற்றும் 30 வயதுடைய 2 சகோதரிகளை பதுளை மற்றும் பண்டாரவளையில் போதைப் பொருட்களை விநியோகித்து வந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அந்த நேரம் போதைப் பொருட்களை பொதி செய்து கொண்டிருந்த மேலும் 2 சந்தேக நபர்கள் கைதாகினர். குறித்த நபர்களிடம் மேற்கொள்ளப்பட்ட விசாரணைகளை கெரோயின் விநியோகம் செய்த ஒருவர் அழுக்கமையில் வைத்து கைது செய்யப்பட்டார். மேலும் இது தொடர்பான விசாரணைகளை போலீசார் மேற்கொண்டு வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. கிராம மக்களை தாக்கி பாரபூர்தியால் நசுக்கி கொலை செய்த குற்றச்சாட்டுடன் தொடர்புடைய 6 பேருக்கு மரண தண்டனை விதிக்கப்பட்டுள்ளது. அம்பாறை நீதவான் நீதிமன்றம் இன்று 6 பேருக்கு மரண தண்டனை விதித்து உத்தரவிட்டுள்ளது. கடந்த ஏப்ரல் 15, 2015 அன்று நடந்ததாக கூறப்படும் ஒரு கொலை சம்பவம் தொடர்பில் குற்றம் நிரூபிக்கப்பட்டதை அடுத்து மேற்படி தண்டனை விதிக்கப்பட்டுள்ளது. குறித்த 6 பேரும் கெகலுவ பகுதியில் உள்ள கடுபகாரா கிராமத்தில் ஒரு பாரவூர்தியில் மது அருந்திக் கொண்டிருந்தனர். அதற்கு எதிர்ப்பு தெரிவித்த இரண்டு கிராம மக்களை தாக்கி பாரவூர்தியால் நசுக்கி கொலை செய்துள்ளனர். அதன்படி சம்பவம் தொடர்பில் அவர்களுக்கு மரண தண்டனை விதிக்கப்பட்டுள்ளது. அனுராதபுரம் கககட் சிலிகிய திவுல்வெவ பிரதேசத்தில் காட்டு யானை தாக்கி விவசாயி ஒருவர் உயிரிழந்துள்ளார். இச்சம்பவம் நேற்றைய தினம் அதிகாலை இடம்பெற்றதாக போலீசார் தெரிவித்தனர். உயிரிழந்தவர் திவுல்வெவ பிரதேசத்தைச் சேர்ந்த 46 வயதுடையவர் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இவர் அதிகாலை வேளை சைக்கிளில் வயலுக்கு சென்று கொண்டிருந்த போது காட்டு யானை தாக்கி உயிரிழந்தார். இது இந்த வாரத்தில் காட்டு யானை தாக்குதலால் இடம்பெற்ற இரண்டாவது மரணம் என்று விவசாயிகள் தெரிவித்துள்ளனர்.
இனி சர்வதேச செய்திகள்.
அதிக வருமானம் ஈட்டுவோரை தவிர பிற அனைத்து அமெரிக்க மக்களுக்கும் 1,02,000 அமெரிக்க டாலர்கள் வழங்கப்படும் என ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் தெரிவித்தார். நேற்றைய தினம் வரி கொள்கைகளை பற்றி கருத்து தெரிவித்த போது அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். மேலும் அமெரிக்கா உலகின் மிகவும் பணக்கார மற்றும் மதிக்கப்படும் நாடாக மாறியுள்ளதாக அவர் தெரிவித்துள்ளார். அமெரிக்க ஜனாதிபதியாக டொனால்ட் ட்ரம்ப் பதவியேற்றதைத் தொடர்ந்து பல்வேறு கெடுபிடிகளை மேற்கொண்டு வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. ஆனால் அமெரிக்கா அமெரிக்கர்களுக்கு என்ற கொள்கையை கடைபிடித்து வரும் ட்ரம்ப் அந்நாட்டின் மீது அதீத ஏற்றுமதி விதியை விதிக்கும் நாடுகளுக்கு பரஸ்பர வரியை விதித்துள்ளார். மேலும் பிற நாடுகள் மீது விதிக்கப்படும் வரிகளில் இருந்து கிடைக்கும் வருவாயில் இருந்து உதிரி தொகையை நாட்டு மக்களுக்கு திரும்ப வழங்குவதாக ஏற்கனவே அறிவித்திருந்தார்.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. வணக்கம்.